மேம், இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னா, வீட்டு ஹாலில் வந்து பாட்டிலில் தண்ணீர் வைங்க அப்படின்னு நீங்கள் ஒரு பதிவில் சொல்லி நான் பார்த்துருந்தேன். அதனுடைய சிறப்பு என்ன மேம்? எதனால வீட்டோட ஹாலில் அதுவும் பாட்டிலில் தண்ணி வைக்க சொல்றீங்க? அதில் என்னென்ன பொருட்கள்லாம் போட்டு வைக்கணும்? அது வைக்கிறதால என்ன பலன்? நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. நிறைய பேர் கோவப்படுறாங்க, சண்டை போடுறாங்க, தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இவங்களே போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த வீட்டோட எனர்ஜி தான். வீடு வாஸ்துப்படி இருந்தால் எனர்ஜி வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து தண்ணி வந்து ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். இந்த தண்ணி வந்து நம்ம வந்து ஒரு கழிவு நீர் போகிற பாதையில் தண்ணி ஊற்றிடணும். செடிகளுக்கு ஊற்றக்கூடாது, இது குறிப்பாக பார்த்துக்குங்க. குளிக்கிற தண்ணியிலலாம் ஊற்றி குளிக்கக்கூடாது. பணத்துக்கு பஞ்சமே வராது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். நற்பவி. உடனே அதை நடத்தி கொடுக்கறதுக்கு இந்த யூனிவர்ஸை எப்படி வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணணும். இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு ப்ளஸ் வந்து ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான மெத்தட், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னா, வீட்டு ஹாலில் வந்து பாட்டிலில் தண்ணீர் வைங்க அப்படின்னு நீங்கள் ஒரு பதிவில் சொல்லி நான் பார்த்துருந்தேன். அதனுடைய சிறப்பு என்ன மேம்? எதனால வீட்டோட ஹாலில் அதுவும் பாட்டிலில் தண்ணி வைக்க சொல்றீங்க? அதுல என்னென்ன பொருட்கள்லாம் போட்டு வைக்கணும்? அது வைக்கிறதால என்ன பலன்? நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. வீட்டோட எனர்ஜி வந்து எப்பவுமே பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா நம்மளோட ஆறாவுலேயும் வந்து எனர்ஜி வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் இருக்கிறது நம்ம வீட்டில் தான். குறிப்பாக அதுவும் பெண்கள் வந்து நிறைய பேர் கோவப்படுறாங்க, சண்டை போடுறாங்க, தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இவங்களே போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த வீட்டோட எனர்ஜி தான். வீடு வாஸ்துப்படி இருந்தால் எனர்ஜி வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நிறைய வீடுகள் வந்து வாஸ்துப்படி மாறுவதும் இல்லை, அதை யோசிக்கிறதும் இல்லை. வாஸ்துனா இடிக்க சொல்லுவாங்க, உடைக்க சொல்லுவாங்கன்னு பயந்துக்கிட்டே பாதி பேர் வாஸ்து பார்க்கறதில்ல. சரி, அப்படி இருக்கும்போது எப்படி தான் இந்த வீட்டோட எனர்ஜியை நம்ம மாற்றுவது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, பிராணி ஹீலிங்கில் இதில் வந்து நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது எனர்ஜி சேஞ்சஸ் பண்ணுறதுக்காக. அப்போ இதில் வந்து ஒரு நல்ல கண்ணாடி பாட்டில் வந்து நல்லா ஒரு 2 லிட்டர் அல்லது 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிக்கிற மாதிரி ஒரு பாட்டில் மாதிரி அல்லது ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கங்க. பாட்டிலே எல்லாருக்கும் கிடைக்காது. நல்ல பெரிய கண்ணாடி பவுல் வாங்கிக்கோங்க. இந்த கண்ணாடி பவுல் வாங்கிக்கிட்டு அதில் வந்து தண்ணி வச்சுட்டு ஏலக்காய் வந்து ஏல அரிசி, தோல் போடக்கூடாது, ஏல அரிசி போடணும், பச்சை கற்பூரம் போடணும், 6 கிராம்பு போடணும், ஒரு வசம்பு போடணும். இதெல்லாம் போட்டுட்டு வீட்டோட ஹாலில் மத்திய பகுதியில் வச்சுருங்க.
இது இடிச்சிரும் அப்படின்லாம், அதாவது ஹாலில் வச்சா நல்லா குழந்தைங்களா இருக்குது தள்ளி விடுறாங்க அப்படின்னா ஒரு கார்னரில் கூட கொஞ்சம் உயரமாக கைக்கு எட்டாத அளவுக்கு உயரத்தில் வச்சுட்டு இதுக்கு வந்து ஊதுபத்தி காட்டணும். ஊதுபத்தி காட்டிட்டு உங்களுக்கு என்ன உங்கள் வீட்டோட சூழ்நிலை இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டை போட்டுக்கிறீங்க, ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் சண்டை போட்டுக்கிறீங்க, பூஜை பண்ணி முடித்தோடனே சண்டை போட்டுக்கிறீங்க, சாப்பிட ஆரம்பிக்கும் போது சண்டை போட்டுக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னா அங்கே நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன விஷயத்துக்கு தீர்வு வேணுமோ அந்த தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியில் உங்களோட நடுவிரலை சனி விரலை வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது கேளுங்க, இந்த எனர்ஜி வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கணும், எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் என்டிட்டிஸ் எல்லாம் எங்கள் வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம், ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தண்ணியை வச்சுருங்க. இந்த தண்ணியை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாற்றலாம்? ஒரு வாரம் 7 days கழித்து நீங்கள் மாற்றிக்கலாம். சப்போஸ் ஒரு நாள் 2 நாள்லேயே வந்து இது ஒரு மாதிரி கருப்பாக மாறிடுச்சு, எனர்ஜி அதிகமாக கெட்டது நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா தண்ணி வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும், ஒரு பழுப்பு நிறத்தில் ஆயிரும், அல்லது ஒரு பிளாக்காக மாறிடும், அல்லது ஒரு மாதிரி அதில் வந்து ஸ்மெல் வர மாதிரி ஆயிரும். இப்படிலாம் இருக்குது அப்படின்னா உடனே தண்ணியை ஊற்றிட்டு ரீப்ளேஸ் பண்ணி வைக்க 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 இந்த தண்ணி ஃபஸ்ட்டு வந்து 2 நாளில் கெட்டு போகுதுன்னா அடுத்தது 4 நாளில் கெட்டு போகும், அடுத்தது 6 நாளில், இப்படி ஒரு நிலையில் வந்து தண்ணி கெடாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த எனர்ஜி நம்மளோட எண்ணங்கள் தான் இங்கே வேலை செய்யுது. அப்போ இந்த நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் இந்த தண்ணி வந்து ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். இந்த தண்ணி வந்து நம்ம வந்து ஒரு கழிவு நீர் போகிற பாதையில் தண்ணி ஊற்றிடணும். செடிகளுக்கு ஊற்றக்கூடாது, இதை குறிப்பாக பார்த்துக்குங்க. குளிக்கிற தண்ணியிலலாம் ஊற்றி குளிக்கக்கூடாது. இந்த தண்ணி நல்லா இருந்தாலும் சரி கெட்டு போயிருந்தாலும் இந்த தண்ணி வந்து கால்படாத இடத்துல ஊற்றிடுறது சிறப்பு தரும். செடிகளுக்கு ஊற்றக்கூடாது, கவனிச்சுக்கங்க. இது மாதிரி தண்ணி அப்படிங்கிறது எதனாலனா இவ்வளோ வேலை பார்க்குது நமக்கு அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிறதே தண்ணி தான் 70% இருக்குது. அது போலவே ஒரு சீக்ரெட்டை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு நிறையா பணம் வேணும்னா நிறைய தண்ணி குடிக்க. அடிக்கடி டாய்லெட் போகிற மாதிரி இருக்குது அப்படிலாம் யோசிக்கவே கூடாது. நிறைய தண்ணி குடித்தா நிறைய பணம் வரும். செக் பண்ணி பாருங்கள், ஒரு வாரத்துக்கு நிறைய தண்ணி குடிங்க. வேணுங்கிற போதெல்லாம் தண்ணி நிறையா குடிங்க, உங்களுக்கு பணம் நிச்சயமாக வரும். அதே மாதிரி சாப்பிடும்போது அரை வயிறு சாப்பாடு, அரை வயிறு தண்ணிங்கிற அளவுக்கு, அதாவது தண்ணி சாப்பிட்டோன்னா குடிக்கக்கூடாது, சாப்பிட்டு 20 நிமிஷம் கழித்து நிறைய தண்ணி குடிங்க, நிறைய பணம் வரும். அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து பணம் வாங்குறீங்க, இப்போ ஒரு 10,000 ரூபா ஒருத்தர் உங்கள் கையில் கொடுக்குறாங்கன்னா உடனே தண்ணி குடிங்க. ஒரு சம்பளம் கிரெடிட் ஆகுது, ஏடிஎம்ல எடுக்கிறீங்களா, எடுத்தோன்னே தண்ணி குடிங்க. கையில் எப்போவுமே ஒரு தண்ணி பாட்டில் வச்சுருங்க, பணத்துக்கு பஞ்சமே வராது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும். நற்பவி.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். ஒரு பாட்டில்ல வீட்டுல தண்ணி வைக்கிறதால என்ன பலன், அதை யூஸ் பண்றது எப்படி அப்படின்னு சொன்னீங்க, நெகட்டிவிட்டி அது எப்படி எடுக்குது அப்படின்னு சொல்லிருக்கீங்க. மேம், இப்ப வந்து நீங்க டேரட் பார்த்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்றீங்க மேம். டேரட் கார்டு மூலமா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்றீங்க.
ஆமாங்கம்மா.
இப்போ டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அது அப்படியே நடக்குமா, இல்ல அதுல சில மாறுதல்கள் வந்து இருக்குமா மேம்?
அதாவதுங்கம்மா, ஒரு கேள்வி கேட்குறோம் பிரபஞ்சத்துக்கிட்ட, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, என் வாழ்க்கையில் இந்த ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இதுக்கு தீர்வு என்ன, பாசிட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து டாரட் கார்டில் சொல்ல முடியும். சொல்லும்போது நடக்காதுன்னு சொல்லி கார்டு வருது, ஒரு விஷயம் வந்து நடக்காதுன்னு சொல்லி வருது அப்படின்னா உடனே அதை நடக்கிறதுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கு இந்த யூனிவர்ஸை எப்படி வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணணும். இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு ப்ளஸ் வந்து ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான மெத்தட், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இதில் வந்து குறிப்பாக நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு நெகட்டிவாக நடக்க போகுது அப்படின்னா அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய வழிபாடுகள் இருக்குது, நிறைய வந்து நம்பர்ஸ் இருக்குது, நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து மலர் மருந்துகள். ஏன்னா மனசு மாறினா எல்லாமே மாறும். மனசு தான் பணம், மனசு தான் வாழ்க்கை. நம்ம எப்படி ஆத்மார்த்தமாக மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கோமோ அது போல் நம்ம வாழ்க்கை வந்து எப்பவுமே ஆத்மார்த்தமாக மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கும். அப்போ இந்த விதத்தில் நம்மளை நாமளே எப்படி சேஞ்சஸ் பண்ணுறது? ஒரு விஷயம் நமக்கு நடக்காதுன்னு வந்தால் அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. உன் வாழ்க்கை உன் கையில். அப்போ இதை மாற்றிக்கிறதுக்கு நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் வழிகள் இருக்குது. அதெல்லாம் பண்ணும். இப்போ டேரட் கார்டு எடுத்துகிட்டு ஒரு விஷயம் நடக்காதுன்னு வருதுன்னா அவங்கள வந்து உங்களுக்கு இதெல்லாம் நடக்காது போங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த இடத்துல நீங்கள் இது மாதிரி ஒரு கொஞ்சம் தொய்வு இருக்குங்க, இதை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க, நீங்களும் விஸ்வரூப வெற்றியாளர் தான் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கணும். ஒரு கோச், ஒரு டேரட் ரீடரோ அஸ்ட்ராலஜரோ ஒரு வாஸ்து நிபுணர் யாராக வேணாலும் இருந்தாலும் நம்ம ஒரு கன்சல்டிங்கில் இருக்கோம், நம்ம ஒரு கன்சல்டன்ட். அப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்கள வந்து நம்பிக்கை கொடுத்து கை தூக்கி விடுறது தான் ஒரு கன்சல்டன்ட்டோட ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கணும். இதை நான் செவ்வனே செஞ்சிட்ருக்கேன். பிரபஞ்சத்துக்கு நன்றி.
மேம், இப்போ நம்ம ஜென்ரலா பூஜைகளுக்கெல்லாம் இந்த பிள்ளையார் மஞ்சள்ல வந்து விநாயகர் பிடிப்போம் இல்லையா, அந்த மஞ்சளை வந்து வாசல்ல தெளிக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
தாராளமாக தெளிக்கலாம். வாசலில் தெளித்து விடுறது நல்லது தான். அதனால ஏன்னா முதல் நாள் டெய்லி கூட பிள்ளையார் பிடிக்க சொல்லுவேன் நான். 48 நாளைக்கு டெய்லி பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் வச்சுருங்க வாசப்படி மேலே, நல்லது நடக்கும், தடைகள் விலகும்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வைக்கும்பொழுது முதல் நாள் வச்சதை அடுத்த நாள் நம்ம வந்து வாசல் தெளிக்க பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது.
நல்ல தகவல் மேம், நன்றி.
நன்றி.